ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி, பாப்பாத்தி அம்மன், அங்காள பரமேஸ்வரி துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள்.
2025ஆம் ஆண்டு உங்களுக்கு நல்ல வருடமாக நல்ல வளமும் நலமும் பெற வாழ்த்துக்கள். வணக்கம் Srivari Astro, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ சஃப்னா பேசுகிறேன். இந்த ஆண்டில் வருகின்ற சனி, குரு, ராகு, கேது பயிற்சிகள் உண்டு. பல நல்ல விதமான மாற்றங்களும் ஏற்றங்களும் உங்களுக்கு உண்டு. கூடவே எந்த இடத்துல கவனமாக இருக்கணும் என்று தெரிந்து கொள்ள வேண்டிய மிக எளிமையான துல்லியமான பலன்கள் இதோ. அவரவர் ராசிக்கு ஏற்ப என்னென்ன விஷயங்கள் நடக்கப் போகிறது அப்படிங்கிறத பற்றி முழு விவரமான காணொலி.
2025ஆம் ஆண்டை யார் எதிர்பார்க்குறாங்களோ இல்லையோ, மகர ராசிக்காரங்க உங்களோட வாழ்க்கையில் ஒரு புது வெளிச்சமும் புது மாற்றங்களும் உத்வேகத்தையும் கொடுக்கக்கூடிய நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு எதன் அடிப்படையில் நம்ம சொல்கிறோன்னா, 3 பெயர்ச்சியோடைய கோள்களின் கோச்சார பலன்களை பொறுத்தே இந்த அடிப்படை விஷயங்களை நம்ம சொல்கிறோம். இப்போது ஒவ்வொரு 3 பெயர்ச்சிகளும் இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களையும் அதிர்வலைகளும் கொடுக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த முழு காணொலி. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குரு வந்து பார்த்திங்கன்னா மே 14 வரைக்கும் என்ன பண்ணும், 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பிறகு 6ஆம் இடத்துக்கு வருகிறார். அப்படிங்கும்போது குரு எந்தெந்த இடத்த பார்க்குறார், என்னவா வந்தால் என்ன பலனை நமக்கு கொடுக்க போகிறார். குரு 5ஆம் இடத்துல மே 14 வரைக்கும் இருக்கும் போது பாக்கியத்தை பார்க்குறார். பூர்வ புண்ணியத்தை பாக்கியத்தை பார்க்கும் போது 9ஆம் இடத்து பாக்கியத்தை, பூர்வ கால பாவத்தையும் புண்ணியத்தையும், இந்த புண்ணிய பலன்களை இப்போது கொடுக்க காத்திருக்கார். இப்போ புண்ணிய பலன்னா என்ன, நீங்கள் நல்லது செஞ்ச எல்லா விஷயங்களும் இப்போ உங்களுக்கு நிறைவாக கொடுக்க போகிறார் குரு. மே 14 வரைக்கும் அதுக்கு டைம் இருக்குது. அதே மாதிரி 11ஆம் இடத்த லாபத்தையும் பார்க்குறார். இது வரைக்கும் உத்தியோகத்தில் ப்ரொமோஷனே வரலைங்க, எனக்கு ப்ரொமோஷனே ஆகலை, இன்க்ரிமெண்ட் கொடுக்கல, கடனால் ரொம்ப அவதிப்பட்டேன், கஷ்டப்படுறேன், தொழிலில் பெரிய முன்னேற்றம் இல்லைங்க, இந்த ஏழரை சனி படாத பாடுபட்டுச்சிங்கன்னு சொன்னவங்களுக்கு எல்லாத்துக்குமே அற்புதமான லாபங்களை கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டம் மே 14 வரைக்கும் அந்த டைம் ஸ்டாண்ட்ஸ் இருக்குது. அப்போ அந்த காலங்கள் வரைக்கும் உங்களுக்கு தொழிலையும் உத்தியோகத்திலையும் பட்டம், பதவி, புகழ் அப்படிங்கிறதெல்லாம் கிடைச்சே தீரும். நிறைய பேர்த்துக்கு மகர ராசிக்காரங்களுக்கு இந்த காலில் சனி வந்த பாத சனி வரும்போதே எல்லா மாற்றங்களும் நடந்திருக்கு. இப்போ முடியும் தருவாயிலையும் இந்த குரு உங்களுக்கு நல்லது பண்ணுவார். நிறைய பேரோட பெரிய மனிதர்களுடைய ஒத்துழைப்பு, அதன் மூலியமாக லாபம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். நிறைய லாபம் கொடுக்கும். மூத்த சகோதரி வழியில் நல்ல சப்போர்ட்ஸ் இந்த மாதிரி கிடைக்கும். 5ஆம் இடத்துலேருந்து பார்வை பலத்தால் ராசியே பார்க்குறார். ராசியை பார்த்தா என்ன பண்ணும்? ராசியை பார்த்தா கண்டிப்பாக உங்களை இந்த குருவானவர் உங்களுக்கு திருமணம் ஆகாமல் இருந்தால் திருமணம் செஞ்சு வைப்பார். வீட்டில் நீங்கள் பெரியவர்களாக இருந்தால் உங்கள் மகன் மகளுக்கு திருமணம் செஞ்சு வைப்பீங்க. சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக உங்களோட செல்வாக்கு சொல்வாக்கு அப்படிங்கிறதெல்லாம் அதிகரிக்கும். நீங்கள் உங்கள் பேச்சை இது வரைக்கும் கேட்காதவங்க எல்லாம் இப்போ பேச்சை கேட்பாங்க. இவ்வளோ நாளாக உங்களுக்கு செல்வாக்கு குறைஞ்சிருந்ததுன்னா இனிமேட்டு உங்கள் செல்வாக்கு ஓங்கும். வீட்டில் மரியாதை, வெளியிடங்களில் மரியாதை. இது வரைக்கும் கதறிட்டு இருந்தாங்க மகர ராசிக்காரங்க. உறவுக்காரங்க மூலியமா அவமானம், நண்பர்கள் உதவி இல்லாமல் போகிறது, உழைப்பை கொடுத்து பலன் இல்லையேன்ற புலம்பல் எல்லாமே மாறி சுபிட்சத்தை குரு கொடுக்குறாரு. அடுத்தது குரு 6ஆம் இடத்துலேருந்து தன்னுடைய 5, 7, 9ஆம் பார்வையில் 10, 12, 2 அப்படிங்கிற இடத்த பார்க்குறார். அப்போ 10ஆம் இடத்துல தொழிலை சிறக்க வைப்பார். அடுத்த மே 14க்கு அப்புறம் தொழில், பட்டம், பதவி, புகழ், ப்ரொமோஷன்ஸ், உங்கள் பர்ஃபார்மன்ஸை இப்போ தான் பார்ப்பாங்க எல்லாமே. நிறைய பேர்த்துக்கு சுபிஷத்தை அதிகமாக கொடுக்குறோம். இன்க்ரிமெண்ட், இன்சென்டிவ்ஸ் எல்லாம் அதிகமாக. 12ஆம் இடத்தையும் பார்க்கும்போது விரயத்தை கட்டுப்படுத்தும். 2ஆம் இடக்கம் பார்க்கும்போது பொருளாதார வழியில் மிகப்பெரிய மாற்றம், தனவரவு, பொருள் வரவு எல்லாமே இருக்கும். உங்களுடைய மதிப்புக்கு கொடுப்பாங்க, உங்களை மதிப்பாங்க, உங்கள் வாக்கை மதிப்பாங்க, நீங்கள் சொல்கிற சொல்ல மதிக்கும் இந்த உலகம். அதே மாதிரி குடும்பத்தில் சுபீட்சம். 6ஆம் இடத்து குரு என்ன பண்ணோம் அப்படின்னா நிறைந்த செல்வத்தை கொடுக்கும். உங்களுடைய நோய் எதிரி கடன்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கும். சரிங்க, மார்ச் 29 வரைக்கும் எனக்கு பாத சனி இருக்குது. அந்த நேரத்தில் மார்ச் 29 வரைக்கும் நான் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும், ப்ராப்பர்ட்டி விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பெண்ணாக இருக்கும் போது ஆணாக இருக்கும் போது பெண் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ப்ராஃபிட்டில் குரு பார்க்கறதுனால ஏதோ ப்ராஃபிட் ஓரளவுக்கு வரும். அது வந்து குரு பார்க்குறாரு, சனியும் பார்க்குறாரு அப்படிங்கும்போது ப்ராஃபிட் ஓரளவுக்கு ஆவரேஜாக வரும். இப்போ 4ஆம் இடமும் 8ஆம் இடம் தான் உங்களுக்கு கவனமாக இருக்கணும். ஆனால் மார்ச் 29க்கு அப்புறம் சகாயாசனி வந்தால் என்ன பண்ணுவார்? முயற்சிகளில் கொஞ்சம் தடை பண்ணுவார். அதுக்கு விநாயகர் வழிபாடு பண்ணிக்கோங்க, முடிஞ்சிருச்சு. அப்போ எந்தெந்த இடத்துல பார்வை 3, 7, 10ங்கிற பார்வையில் 5, 9, 12 அப்படிங்கிற இடத்த பார்க்குறாரு. அப்போ என்ன பண்ணும்? குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரும், குழந்தை கிடைக்கும். குழந்தைங்கனால நற்பெயர் கிடைக்கும், குழந்தைங்களால நல்ல விஷயங்கள் நடக்கும், சந்தோஷப்படுவீங்க. அதே மாதிரி குலதெய்வ அனுகிரகத்தில் கொஞ்சம் தடைப்பட்டாலும் அது ஐவிஎஃப் ஃபெர்டிலிட்டி சில பேர் இது பண்ணாங்கன்னா குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க, இதுதான் ரொம்ப முக்கியமானது. 9ஆம் இடம் பாக்கியத்தை கெடுக்கும் அப்படிங்கிறதுனால குலதெய்வ வழிபாடும் முக்கியம். தந்தை வழியில், தந்தை சார்ந்த ஒரு வழியில் கொஞ்சம் விளைவுகள் கொஞ்சம் மோசமாக இருக்கும், அவங்ககிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
தந்தை பாதிப்பு உடையக்கூடிய விஷயங்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் யோசித்து அதெல்லாம் செயல்படணும். 12ஆம் இடத்தை குருவும் பார்க்குறாரு, சனியும் பார்க்குறாரு. விரயத்தை கண்ட்ரோலில் வச்சுப்போம் 50%. இப்போ ராகு கேது 3ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்துக்கு, சகாயத்துலேருந்து 2ஆம் இடத்துக்கு வரும்போது தன குடும்ப வாக்குக்கு வராரு. கேது 9ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு வரும்போது சில சில சங்கடங்கள் பிரச்சனைகளும் அடுத்தவங்க மூலியமாக இருக்கும். அதனால் தன குடும்ப வாக்குலையும் ராகு வராருங்கும் போது கொஞ்சம் அடுத்தவங்கள்ட்ட நம்ம ரகசியத்தை சொல்கிறது, குடும்ப விஷயங்களை சொல்கிறது அப்படிங்கிற விஷயத்துலலாம் ரொம்ப கண்ட்ரோலில் இருக்கணும். 8ஆம் இடத்துக்கு கேது ரொம்ப பிரச்சனைகளும் மன உளைச்சல்களும் கண்டிப்பாக கொடுத்துரும். சரிங்க, இப்போ dasa bhukthi palangal எப்படி இருக்குது? உத்திராடம், திருவோணம், அவிட்டம் 3 நட்சத்திரத்துக்காரருக்கு. உத்திராடத்துக்கு சூரிய திசை, திருவோணத்துக்கு சந்திர திசை ஃபஸ்ட்டு திசை, அவிட்டத்துக்கு செவ்வாய் திசை மொத திசை. அப்போ சூரிய திசை நடக்குதுங்க அப்படின்னா 8ஆம் அதிபதி திசை. இந்த சூரிய திசைக்கு வந்து சனி வந்து நல்லது பண்ண மாட்டார்னாலும் குரு நல்லா சுபீட்சத்தில் இருக்கார். ஆனால் சூரியன் வந்து 8ஆம் அதிபதினால பிறக்கிற குழந்தைக்குனால வீட்டில் பெற்றோர்களுக்கு ஒரு சில சங்கடங்கள் ஏற்படலாம். சந்திர திசை அடுத்தது 7ஆம் அதிபதி தசை நடந்துகிட்டு இருக்கு குழந்தைக்கு. இல்லை திருவோணத்துக்கு சந்திர திசை அப்படின்னா அந்த வீட்டில் ஒரு சுபீட்சம் நிகழும். சந்திர திசை 7ஆம் பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் கொஞ்சம் ப்ராஃபிட்ஸ் இருக்கும். அடுத்தது செவ்வாய் திசை, 4ஆம் அதிபதியும் அவரே, 11ஆம் அதிபதியும் அவரே. இப்போ செவ்வாய் திசை நடக்கிறது பெரிய பிரச்சனையே இல்லை. ஆனால் 7.5 சனியில் செவ்வாய் திசை நடந்ததுன்னா அறுவை சிகிச்சை பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் நிறையா கொடுத்துருக்கும். ஆனால் 4ஆம் அதிபதி அவரே, 11ஆம் அதிபதி அவரேன்னா சொத்து சுகங்களை சேர்த்து வைக்கிறது, லாபத்தை கொடுக்கக்கூடிய நல்ல திசை செவ்வாய் திசை. மகர ராசிக்கு உச்சம் பெற்ற திசை செவ்வாய் வந்து நல்லது பண்ணியிருக்கும் செவ்வாய் திசை. இனிமே செவ்வாய் திசை நடக்குது அப்படின்னா மார்ச் 29க்கு அப்புறம் சூப்பராக இருக்கும் செவ்வாய் திசை. ராகு திசைங்க, இது யோகமா அவயோகமா? மே 18 வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. மே 18க்கு அப்புறம் 2ஆம் இடத்துல வர ராகு கொஞ்சம் கெடுதலை கொடுக்கும். அது உங்கள் ஜாதகத்தில் ராகு எந்த இடத்துல இருக்கார், என்ன பண்ணுறார் அப்படிங்கிறது முழுக்க பார்த்தம்போது கன்க்ளூஷனுக்கு வரலாம். ஏன்னா ராகு திசை என்ன ஆதிபத்தியம் காரகத்துவம் வாங்குதோ அதை பொறுத்தே பலன் கொடுக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது ராகு திசை. அடுத்தது குரு திசை. 3ஆம் அதிபதி அவரே, 12ஆம் அதிபதியும் அவரே அப்படிங்கும்போது விரயம் உபய ஜெயஸ்தானத்துலேயும் நல்ல முயற்சிகளால் வெற்றி அப்படிங்கிறது கொடுப்போம். விரயத்தையும் கொடுப்பார். அதே செலவு அதிகமாக வைப்பார். நல்ல குடும்பம் அமையும், ஆனாலும் சிறு சிறு செலவுகள் அதிகரிக்கும். சனி ராசி அதிபதி அவரே ரெண்டாம் அதிபதி, அவரேன்னா தன குடும்ப வாக்கும் அவரே வரார் சனி திசையில். இது ஒன்றும் பெரிய கெடுதல்களை உங்களுக்கு கொடுக்காது மகர ராசிக்கு. இருந்தாலும் ரெண்டாம் அதிபதி அப்படிங்கிறது தன குடும்ப வாக்கு எல்லாமே நல்ல சிறப்புற உங்களுக்கு கிட்டத்தட்ட 19 வருஷம் நல்லது கொடுக்கும். புதன் திசை 6ஆம் அதிபதியும் அவரே, 9ஆம் அதிபதியும் அவரே. கொஞ்சம் நோய் எதிரி கடனாக கொடுக்கும், பாக்கியத்தையும் கொடுக்கும். கேது திசை மே 18க்கு அப்புறம் 8ஆம் இடத்துல வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆயுள் ஸ்தானம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும், உடல்நிலை பிரச்சனைகள், கண்டங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் கேது எந்த நிலையில் இருக்கார், குரு பார்க்குறாரா, குரு வீட்டில் இருக்கிறாரா, அதை பொறுத்து பலன் மாறும். சுக்கிர திசை 5ஆம் அதிபதியும் அவரே, 10ஆம் அதிபதியும் அவரே. அப்படிங்கும்போது இந்த காலகட்டத்தில் பூர்வ புண்ணியத்தினால் வருகின்ற பலன் நல்ல பலனும் கொடுத்துரும். தொழிலை மிகப்பெரிய தொழிலதிபர்களை தொழில் விஷயங்களில் கொடுக்கக்கூடிய நல்ல தசை இது. உங்கள் பிள்ளை மகன் மகளுக்கும் நல்ல பொருளாதார விஷயத்தில் மேன்மைகளை கொடுக்கும். உங்கள் வீட்டில் சுபிட்சங்கள் நிகழும். இந்த மகர ராசிக்காரங்க இந்த குரு சனி ராகு கேது, சனி நல்லது கொடுக்க போகிறார். ஏன்னா ரெண்டாம் இடத்துல பாத சனிலேருந்து 7.5 சனியில் விடுபட்டு வர்றதே ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம். அதே மாதிரி 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு மே 14க்கு அப்புறம் வரார். அது ஓரளவுக்கு நல்ல சுபிஷங்கள் கொடுக்கும். கொஞ்சம் எதிரிகள் கொடுத்தாலும் நல்ல சுபிஷத்தையும் கொடுக்கும். ராகு கேது மட்டும், கேதுக்கு மட்டும் விநாயகரை வழிபட்டு வாருங்கள். அதே மாதிரி ராகுக்கு நீங்கள் காளியம்மனை வழிபட்டு வர்றதுனால அந்த 1.5 வருஷம் அந்த ராகு கேது முடிகிற வரைக்கும் அடுத்து அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி குரு சனி எல்லாமே நன்மைகள் கொடுக்கறதுனால 89%, 90 to 95% உங்களுக்கு சூப்பரான நல்ல பலன்கள் தான் மகர ராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். இந்த மகர ராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான்.
வாழ்க வளமுடன். நமோ நாராயணா. நன்றி.